டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய ரிசல்ட் வந்து இன்றைக்கி வெளியாக இருக்குது. ஸோ அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் ரிசல்ட்டில் சில திருப்பங்கள் எல்லாமே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக இதில் பார்த்துக்கலாம். ஒருங்கிணைந்த குடிமை பணி பணிகள் தேர்வு தொகுதி விஏ பணிகள் அறிக்கை எண் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இணைய வழி விண்ணப்பத்தை சரிபார்ப்பதற்கான கடைசி நாள், தேர்வு நாள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி Combined Civil Examination Group four A services notification, last date submission of online application, எல்லா எல்லா தகவலையும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இங்கே நீங்கள் இது அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா register number and date of birth கேட்குது. Civil Services Combined Civil Services Examination four Group four services, ஓகேங்களா? ஸோ எக்ஸாமினேஷன் டேட்டோட கொடுத்துருக்காங்க, ரிட்டன் டேட் எப்போன்னு. ஸோ ரெஜிஸ்டர் நம்பரை போட்டு டேட் ஆஃப் பர்த் போட்டு கேப்சா என்ட்ரு பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கான ரிசல்ட் வந்து வெளியாயிரும். சரிங்களா? அதில் மதிப்பெண்கள் எல்லாமே இந்த மாதிரி குறைவாக தான் இருக்குது. அதனால் பார்ப்போம். கட் ஆஃப் குறித்த தகவல்கள் அடுத்து தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலோட இணைந்திருங்கள். மேலும் இது மாதிரினா அப்போ தான் TNPSC group four சம்மந்தமான எந்த ஒரு தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.